பாடம் 9, மோசே பெற்ற வியத்தகு ஆற்றல்கள். இந்த பாடத்தில் மோசே என்னென்ன வியத்தகு ஆற்றல்கள்லாம் பெற்றாருன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஓரேப் மலையில் எரிகிற முட்செடிக்கு நடுவில் இருந்து கர்த்தர் மோசேக்கு தரிசனம் ஆகி, நீ வந்து பார்வோன் கிட்ட போய் எகிப்து தேசத்தில் அடிமையாக இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கி கானான் தேசத்துக்கு அவங்கள அழைத்து செல்லணும், அதனால நான் உன்னை பார்வோன் இடத்துக்கு அனுப்புவேன் வான்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆனால் மோசே என்ன பண்ணுறாருன்னா, நான் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லி மறுக்கிறாரு. கர்த்தருடைய பணிக்கு ரொம்ப யோசிக்கிறாரு, சரின்னு சொல்றதுக்கு ரொம்ப யோசிக்கிறாரு, நான் எம்மாத்திரம்னு. அப்போ கர்த்தர் என்ன சொல்றாரு, நீ வந்து இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து வந்து இந்த மலையில எனக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்புனேன் என்பதற்கு இதுதான் அடையாளம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனாலும் மோசே வந்து ஒத்துக்கவே இல்லை. மோசே என்ன சொல்றாருன்னா, நான் இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட போய் சொன்னா அவங்க என்னைய நம்ப மாட்டாங்க, என்னோட வாக்குக்கு செவி கொடுக்க மாட்டாங்க, கர்த்தர் உனக்கு தரிசனம் ஆகலைன்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோசே மறுக்கிறாரு, இந்த கர்த்தருடைய பணிக்கு மறுக்கிறாரு. அப்போ கர்த்தர் சொல்றாரு மோசே கிட்ட, உன் கையில என்ன இருக்கிறதுன்னு சொல்லி கேட்குறாரு. மோசே கையில எப்பவுமே ஒரு கோல் இருக்கும். ஏன்னா மோசே ஆடு மேய்க்கும்போது இந்த ஆடுக்கு உணவு தேவைப்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுவாருன்னா, அந்த கோலால் மரத்து நல்ல உயரமான மரக்கிளைகள் உயரமாக இருந்துச்சுன்னா அந்த கிளைகளை அந்த கோலை வச்சு தான் அப்படி கீழே தாத்து விடுவார். அப்போ இந்த ஆடுகள் வந்து அதில் உள்ள இலைகள்லாம் சாப்பிடும். அதே போல் ஏதாவது கொடூரமான விலங்குகள் வந்து அந்த ஆடை தாக்க வரும்போது மோசே என்ன பண்ணுவார்னா, அந்த கோலை வச்சு அந்த விலங்குகளை விரட்டி அடிப்பார். அந்த ஆடுகளுக்கு உணவு கொடுக்கறதுக்காண்டியும் ஆடுகளை பாதுகாக்கிறதுக்காகவும் மோசே எப்பவுமே தம்முடைய கையில ஒரு கோல் வச்சிருப்பாரு. அப்போ கர்த்தர் மோசேட்ட கேட்குறாரு, உன் கையில என்ன இருக்கிறதுன்னு. உடனே மோசே சொல்லுவாரு, கோல் இருக்குதுன்னு. உடனே கர்த்தர் சொல்லுவாரு, நீ அந்த கோலை தரையில போடுன்னு சொல்லுவாரு. உடனே மோசே என்ன பண்றாரு, அந்த கோலை தரையில போடுறாரு. போட்டோன்னா அந்த கோல் பாம்பாட்டு மாறிடுச்சு, சர்ப்பமாட்டு மாறிடுச்சு. உடனே மோசே அப்படி பார்த்து விலகி ஓடுவார். அப்போ கர்த்தர் சொல்லுவார் மோசேக்கிட்ட, அந்த பாம்புக்கு வாலை பிடின்னு சொல்றாரு. உடனே மோசே குனிஞ்சு என்ன பண்றாரு, அந்த பாம்போட வாலை பிடிக்கிறார். பிடிச்ச உடனே அது மோசேக்கு கையில மறுபடியும் கோலாட்டு மாறிடுச்சு. அப்போ கர்த்தர் சொல்றாரு மோசேட்ட, நீ இதை அந்த இஸ்ரேல் ஜனங்கள்கிட்ட செய்து காட்டு, அப்போ அவங்க நான் உன்னை அனுப்புனேன் அப்படிங்கிறத நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டாவது, இது வந்து மோசே பெற்ற முதல் வியத்தகு ஆற்றல்கள். ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா கர்த்தர், நீ வந்து உன் கையை மடியில போடுன்னு சொல்றாரு. அப்போ மோசே என்ன பண்றாரு, தன்னுடைய கையை மடிக்குள்ள போட்டுட்டு வெளியே எடுக்கச்சில மோசையோடைய கையில வெண் குஷ்டமாட்டு இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் மடியில போட்டு கையை வெளியே எடுக்கச்சில அது மறுபடியும் பழைய கை மாதிரி ஆயிரும். இது மோசே பெற்ற இரண்டாம் வியத்தகு ஆற்றல்.
பழைய ஏற்பாட்டில் இந்த வெண்குஷ்டத்தால் பாதிக்கப்பட்ட ரெண்டு பேர் இருக்கிறாங்க. யாருன்னா மோசேயினுடைய சகோதரி மிரியாம். மிரியாம் இந்த வெண்குஷ்டத்தால் பாதிக்கப்பட்டாங்க. அதே போல எலிசாவின் வேலைக்காரனாகிய கேயாசி வந்து இந்த வெண்குஷ்டத்தை சாபமாட்டு பெற்றிருப்பார். சரியா? பழைய ஏற்பாட்டில் ரெண்டு பேர் இந்த வெண்குஷ்டத்தால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. யாரெல்லாம்னா மிரியாம். மிரியாம் இந்த வெண்குஷ்டத்தால் பாதிக்கப்பட்டாங்க. அதே போல் கேயாசி இந்த வெண்குஷ்டத்தை சாபமாட்டு பெற்றிருப்பார். மோசே செய்த இரண்டாம் வியத்தகு ஆற்றல் எது? வெண்குஷ்டம். மோசே தமது கையை மடியில போட்டுட்டு வெளியே எடுத்த உடனே அந்த கை எப்படி இருந்துச்சாம்? உறைந்த மழையை போல வெண்குஷ்டமாட்டு இருந்துச்சாம். அதுக்கப்புறம் அதை மறுபடியும் தம்முடைய கையை மடியில போட்டு வெளியே எடுத்தோடனே அது சாதாரண மறுபடியும் பழைய கை மாதிரி ஆயிடுச்சு. இது மோசே செய்த இரண்டாம் வியத்தகு ஆற்றல். அப்போ கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நீ இதை செய்து காட்டு, அப்போ ஜனங்கள் நம்புவாங்க. அப்படி இல்லைன்னா நீ என்ன பண்ணா மூணாவதா ஒரு வல்ல செயலை செய்யணும். என்னதுன்னா, நீ வந்து நதியின் தண்ணீரை எடுத்து தரையில ஊத்துன்னு சொல்றாரு. உடனே மோசே நதியின் தண்ணீர் எடுத்து தரையில ஊற்றுவார். ஊற்றின உடனே அந்த தண்ணி எப்படி ஆயிடுச்சுன்னா ரத்தம் மட்டும் மாறிடும். அப்போ கர்த்தர் சொல்றாரு, இந்த ரெண்டு வியத்தகு ஆற்றலை செஞ்சப்புறமும் அவங்க நம்பலைன்னா இந்த மூன்றாவது ஆற்றலை நீ செய்யும் போது அவங்க கண்டிப்பாக நம்புவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ மோசே செய்த அந்த மூன்று வியத்தகு ஆற்றல் எதெல்லாம்? ஒன்று வந்து கோல் பாம்பாக மாறியது, ரெண்டாவது வெண்குஷ்டம், மூன்றாவது நதியின் தண்ணீர் தரையில இரத்தமாட்டு மாறிச்சு. இந்த மூன்று வியத்தகு ஆற்றலும் கர்த்தர் வந்து மோசேக்கு செய்யறதுக்கு சொன்னார். ஆனால் மோசே என்ன சொல்றாருன்னா, ஒரேடியாக மறுக்கிறாரு. நான் வந்து திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன், என்னால் தெளிவாக பேச தெரியாது, திக்கி திக்கி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணிக்கு மறுக்கிறாரு. அப்போ கர்த்தர் சொல்றாரு, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யாரு? ஊமையனையும் குருடனையும் பார்வையுள்ளவனையும் செவிடனையும் உண்டாக்குனது யாரு? நான் அல்லவா? கர்த்தராகிய நான் அல்லவா? ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் சொல்றாரு. இப்படிதான் கர்த்தர் அற்பமானவைகளையும் அற்பமானவர்களையும் கொண்டு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறாரு. மோசே தமது கையில இருந்த கோலை கர்த்தருக்கென்று கொடுத்ததுனால தான் மோசையால வியத்தகு ஆற்றல்களை செய்ய முடிஞ்சுது. அதே போல நம்மளும் நம்ம கரத்துல என்ன இருக்குதோ அதை கர்த்தருக்கென்று கொடுக்கும்போது நம்மளும் வியத்தகு ஆற்றல்களை செய்யலாம். நம்ம கரத்துல என்ன இருக்குது? திறமை, ஜெபிக்கும் வரம், உழைக்கும் ஆற்றல், நல்ல அறிவு, நல்ல குணம் இருக்குது. இதை நம்ம கர்த்தருக்கென்று கொடுக்கும்போது நம்மளும் மோசே மாதிரி வியத்தகு ஆற்றல்களை செய்யலாம்.